நாடகம் இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை. இந்த ஊர்வாழ் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
சொல்லி காசு.
இந்த ஊர் மக்கள்னாலே சம மாசு. நடுவர் நடுவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
நீ முதல்ல பேசு, அப்புறம் ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க, முட்டை தோசையிலையும் போடலாம்.
அது ஆஃப் ஆயில போடுவாங்க. நீங்க பேசுங்க எக்கு.
நடுவர்களே, உங்களை பத்தி 4 வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேங்க. அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருந்து ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்கும்னு பாருங்க.
எங்க சொல்லு பாப்போம்.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிகர் தண்டா, ஃபேண்டா
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா?
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்களோட மண்டா.
மண்டா. நீ ஏன் ஊரு ஊரா சாப்பிட்டா ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி பிடிச்ச இம்பாலா அண்டா.
நடுவர் அவர்களே, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. நடுவர் அவர்களே,
நான் அப்படி ஓரமா வச்சு கொஞ்சம்.
என்ன பேச்சுங்க ரெண்டு பேரும். ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும். சொந்த பந்தங்கள் இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கையே இருட்டா போயிரும். மறந்துட்டு பேசிட்டு போய் உட்கார்ந்து.
அதனாலதான் நாங்க யூபிஎஸ் பேட்டரி வைக்கிறோம்.
உண்மையிலே சொந்தம்னாலே ஒரு அன்பு, சொந்தம்னாலே ஒரு பண்பு, சொந்தம்னா ஒரு தெம்பு. அவங்கள நம்பு.
இந்த ஓரமா கிடக்க கம்பு.
நடுவர்களே, இவ்வளவு பேசுறாங்கல்லங்க. ஆண்பாலும் பெண்பாலும் அன்பால் இணைவது திருமணம். அப்படிப்பட்ட திருமணத்துக்கு பொண்ணு பார்க்க போகும் பொழுது இவங்களுடைய சொத்து பத்திரத்தையோ பணக்கட்டையோ ஒரு தட்டு நிறைய வச்சு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு போய் உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு கேட்டா பொண்ணு கொடுப்பாங்களா நடுவர் அவர்களே?
கொடுக்க மாட்டாங்க.
அப்படி எங்களுடைய சொந்த பந்த அத்தை மாமா மச்சான் அங்காளி பங்காளி எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு பஸ்ஸோ வேனோ எடுத்துக்கிட்டு போய் பொண்ணு கேட்டா தானே பொண்ணு கொடுப்பாங்க.
அது உண்மைமா.
அப்படி பொண்ணு கொடுக்கும் பொண்ணை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தோன்னா மனசு எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
அப்படி மகிழ்ச்சியா நிறைவா இருக்கும். அந்த பொண்ணை நினைச்சு வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
அப்படி தங்க பதக்கத்தின் மேலேயா இருக்குமுங்க.
ஆஹா ஆஹா.
தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு தொடர்ந்திடலாமா, நீயும் விட்டு கொடுத்திடலாமா?
தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே அந்த பட்டு கண்ணங்களின் மேலே தொட்டு கொடுத்திடலாமோ, இல்லை விட்டு கொடுத்திடலாமோ?
கொத்தோடு முத்தாட வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? கொத்தோடு முத்தாட வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்த மாலை பொழுதில் காதல் நினைவை கொட்டி அளப்பதும் என்ன? அந்த மாலை பொழுதில் காதல் நினைவை கொட்டி அளப்பது என்ன? ஊரும் உறவும் அறியும் மறையில் கண்கள் மட்டோடு, ஊரும் உறவும் அறியும் மறையில் கண்கள் மட்டோடு, மணமாலை தோளில் சூடும் நாளில் கைகள் தொட்டாடு, மணமாலை தோளில் சூடும் நாளில் கைகள் தொட்டாடு.
தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே அந்த பட்டு கண்ணங்களின் மேலே தொட்டு கொடுத்திடலாமோ இல்லை விட்டு கொடுத்திடலாமா?
ஒன்று தொட்டு தொடர்ந்திடலாமோ, விட்டு கொடுத்திடலாமோ?
லேசா ஒரு கைதட்டு மட்டும் கொடுக்க.
நடுவர் அவர்களே, அப்படி சொந்த பந்தம் குடும்பத்துக்குள்ள வந்தாதானங்க மகிழ்ச்சி கிடைக்கும். உண்மையிலே பாருங்க, எங்க பெண்கள்லாம் அழகா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டிருக்காங்க. ஏன் பெண்கள் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டிருக்காங்க?
யா
கட்டுன புருஷன் தான் மேட்சா இல்ல, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும். என்னதான் நடுவர்
நாங்க ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறது இல்லை?
ஏன் போடுறது இல்ல?
கட்டுனதும் மேட்சா இல்லை, கட்டிக்கிறதும் மேட்சா இல்லைன்னு போயிருவோம், அவ்வளவுதான்.
இவ்வளவு பேச்சு பேசினார்ல நம்ம அபு சார்லாம். வீட்டுல பொண்டாட்டிய பார்த்து ஒரு நாளைக்கு எத்தனை டீங்க போட்டு கூப்பிடுறாரு. காலைல தூங்கி எஞ்சத்துல இருந்து ஏய் பேஸ்ட் கொண்டாடி, பிரஸ் கொண்டாடி, துண்டு கொண்டாடி, இட்லி கொண்டாடி, சட்னி கொண்டாடின்னு எத்தனை டீ போடுறாரு. என்னைக்காவது மனைவிமார்கள் இருந்தா நான் காப்பி
இன்னைக்கு விழுவ மாட்டேன், ஏன்னா கீழே ஒருத்தன் தெரியும்.
அப்படின்னு சொல்றோமா நடுவர் அவர்களே?
சும்மா
எங்க சொந்த பந்தம் யாராவது சொந்த பந்தங்களை அப்படி சொல்ல மாட்டோம். இப்ப நைட்டு 2 மணிக்கு ஒரு குழந்தை அழுகுதுங்க. நைட்டு 2 மணிக்கு குழந்தை அழுகும்போது இவங்க விட்டு சொத்து பத்திரத்தையும் பணக்கட்டையும் எடுத்து அந்த குழந்தை முன்னாடி இப்படி ரோ ரோன்னு ஆட்டினா அந்த குழந்தை அழுகை நிப்பாட்டுமாங்க?
பெத்த தாயி தன்னுடைய நெஞ்சோடு அணைச்சு வச்சு கொஞ்சும் போதுதான் அந்த பெத்த குழந்தை அழுகையை நிப்பாட்டுமா.
அப்படிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
அப்படி நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது, அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது, சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கை இருக்காதுங்க. அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் கொடுப்பது அப்படி சொந்தமான உறவு. அப்படிப்பட்ட உறவு எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
அப்படி தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும்.
ஆஹா. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா.
ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள்
நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே, நிலவை போலவே பாம்பை குமரியே நீயும் வந்த போதிலே, வந்த போதிலே.
நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. அன்பை நினைத்தே ஆடும் அமுத நிலவை நாடும் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா. ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா.
ஆகா நம் ஆசை நிறைவேறுமா, கடல் அலையை போல ஓய்ந்து போக நேருமா.
என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, கொடி அசைந்தாட பந்தலின்றி போதுமா.
ஆஹா இம்பாலா.
நடுவர் அவர்களே, என்னைக்குமே சொந்த பந்தங்கிற உறவு இருக்கும் பொழுது குடும்பத்துல மகிழ்ச்சி கிடைக்குமுங்க. எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை மாட்டுல பார்க்க முடியாது.
அப்படியா?
மனுஷன் காலையில 7 மணிக்கெல்லாம் டான்னு எந்திரிச்சிருவாரு.
அப்பதான் தெரியும் போல.
எந்திரிச்சு என் முகத்துல தாங்க முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு.
கிரகந்த
காலையில 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி அப்படிம்பாரு.
கண்ணு தெரியாது ஒன்னத்தான்.
என்னத்தான் எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னி குட்டியை தங்க குட்டிக்கிறான் பாரு அப்படிம்பாங்க.
அந்த அம்மா கண்ணு நல்லா தெரியும் போல.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்லை நடுவர்களே.
நீ கேரே பின்றது இல்லையே. எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடுவா. அப்போ என்ன இருக்கு குறைச்சலுக்கு?
ஏன் நடுவர்களே, இதுக்கு என்ன குறைச்சல்?
பாத்தியலா கூந்தலை பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்ட பிரசு மாதிரியே இருக்கு.
அப்படியே தங்க குட்டினோன்னா அப்படியே ஜிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்று, ஏத்தா டெய்லி காலையில என் முகத்திலே முழிக்கிறீங்களே, அவ்வளோ பாசமாத்தான் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன்னைய உத்து பார்ப்பேன், இருட்டாயிருக்கும், இன்னும் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன்.
என்ன? இதுக்கு பேர் தான் விடியா மூஞ்சிங்கிறது.
என்னதான் நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தா வாழ்க்கை விடிகிறது என்னால தாங்க.
பாலா
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, அப்படிப்பட்ட குடும்ப வாழ்க்கைங்கிறது எப்படி தருமா இருக்கும்? சொந்த பந்தத்தோட இருந்தோம்னா அப்படி விண்ணோடும் முயிலோடும் விளையாடும் வெண்ணிலவா இருக்கும்.
எப்படி இருக்கும்? ஆஹா ஆஹா.
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே,
முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே,
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு கொஞ்சம் கலை அழகே இசையமுதே இசையமுதே.
இசையமுதே. விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே,
அலைபாயும் கடலோரம் இளமான்கள் போலே, அலைபாயும் கடலோரம் இளமான்கள் போலே விளையாடி இசை பாடி விழியாலே உறவாடி இன்பம் காணலாம்.
விளையாடி இசை பாடி உறவாலே உருவாடி இன்பம் காணலாம்.
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே.
முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே.
தேடாத செல்வ சுகம் தானாக வந்தது போல் ஓடோடி
வந்த செல்வ போகமே, ஓடோடி வந்த சொர்க்க போகமே.
காணாத இன்ப நிலை கண்டாடும் நெஞ்சினிலே ஆனந்த போதையூட்டும் யோகமே. வாழ்விலே விளையாடி இசை பாடி விழியாலே உறவாடி இன்பம் காணலாம்.
இசை பாடி உறவாலே இன்பம் காணலாம். விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கொஞ்சம் கலையழகே இசையமுதே இசையமுதே.
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு கொஞ்சம் கலை அழகே இசையமுதே இசையமுதே. விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே.
முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே. ஆஹா, அந்த பாட்டை எழுதி வச்சிருந்தேன் காணாம், எவனோ எதிரிய தூக்கிட்டாங்க.
நடுவர் அவர்களே, ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, போன வாரம் பாருங்கங்க, எங்க அத்தா வேர்க்க விறுவிறுக்க உடியாந்தாருங்க. நான் அப்படியே பதறி போய், யாத்தா இப்படி வேர்க்க விறுவிறுக்க ஓடி வரீங்களேன்னு கேட்டேன். என்னை ஒரு நாய் துரத்திருச்சுடி அப்படின்னாரு.
ஐயோ,
நாய் துரத்திருச்சா, எங்கேயாவது கடிச்சிருச்சா தான் அப்படின்னு கேட்டேன். கடிக்க வந்துச்சுடி, உங்ககிட்ட ஆதார கடை காட்டினேன், திரும்பி போயிருச்சுடி அப்படின்ட்டார்.
உண்மை. யார் யாரெல்லாம் அழகாக இருக்கம்னு நினைக்கிறீங்களோ அவர்கள்லாம் இந்த பட்டிமன்றம் முடிஞ்சு போய் உங்கள் ஆதார் கார்டை எடுத்து பாருங்கள், உங்கள் கருவம் கலைஞ்சிரும்.
அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இன்னைக்கு நம்ம ஊருக்கு ஆதார் எடுக்க வராங்க, எல்லாரும் வந்துருங்க. நம்ம ஆம்பளையெல்லாம் சட்டையை போட்டுக்கிட்டு போய் பேசாமல் போய் உட்காந்துருவோம். இந்த பெண்கள்லாம் பட்டு சேலை கட்டி பவுடர் அடித்து ரெட்டை வடம் செயின் போட்டு பூ வச்சு போய் உட்காருவாங்க. உட்காந்தவொடனே எடுத்தாச்சு போன்றுவான். என்னடி ரெடிலாம் சொல்லாமல் எடுத்து விட்டாங்க. ஒரு வாரம் சென்று போஸ்ட் ஆஃபீஸில் வரும் ஆதார் கார்டு வாங்கி பிரித்து பார்த்தீங்கன்னா சாத்தி வச்ச பணம் மாதிரியே எடுத்து அனுப்பியிருப்பாங்க. இதான் வாழ்க்கை.
ஆனா இவ்வளவு பேச்சு பேசுனாங்கல்லங்க. நான் கேட்குறேன், நீங்க இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க.
சரி.
கல்யாணத்துக்கு போன உடனே அங்கே உங்க மாமனார் உங்களை பார்த்துட்டு வீட்டில் வரல அப்படின்னு கேட்பாங்களா? உங்க வீட்டில் உங்க சொத்து வரல, உங்க பணம் வரல, உங்க நகை வரல நாங்க கேட்பாங்க?
என் மாமனார் அதெல்லாம் கேட்க மாட்டார். மாப்பிள்ளை அவ்வளோதான்.
இருக்கட்டுங்க.
அது எங்களுக்கு தான் அந்த டீலிங் தெரியும்.
எதை ஏங்க, எந்த டீலிங்கா இருந்தாலும் உறவு இருந்தா தானங்க அதை கூட கேட்க முடியும்.
ஆ
அப்படிப்பட்ட உறவு குடும்பத்தில் இருக்கும்போது எப்படி இருக்கும் மகிழ்ச்சி?
எப்படி இருக்கும்?
உண்மையிலங்க கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து தான் பெத்த புள்ள வந்து சமாதானப்படுத்தும்.
ஆ
அதுதான் குடும்ப ஒற்றுமை உறவுங்கிறது.
ஆஹா ஆஹா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
வளர்ந்த கல்லை மறந்து விட்டாள் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, இத கூட வேறு கலைகள் வேறு ஏதடா கண்ணா.
வளர்ந்த கல்லை மறந்து விட்டாள் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழச் சொல் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழச் சொல் கண்ணா. அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, நான் அடைக்கலமாய் வந்தவள் தான் கூறடா கண்ணா,
வளர்ந்த கொள்ளை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா, நீ உக்காரடா கண்ணா.
நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா. ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, நிறைவா சொல்றேன் ஒண்ணு, பணத்தை வச்சு இவங்க மெத்தையை வாங்கலாங்க, ஆனால் தூக்கத்தை வாங்க முடியாது. பணத்தை வைத்து சொத்து சுகம் எல்லாத்தையும் வாங்கலாம், ஆனா ஒரு தாயினுடைய அன்பை பாசத்தை இவங்கனால விலை கொடுத்து வாங்க முடியுமா நடுவர் அவர்களே? அப்படிப்பட்ட பாசத்தை கூட ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், ஆனா ஒரு தாயினுடைய அன்பை நீங்க என்னைக்கு விலை கொடுத்து வாங்க முடியாது. அதோட நிறைவா உட்காந்துடுறேன் நடுவர் அவர்களே.
ஆஹா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒன்னே தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உனக்கு எனக்கு அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் உலகத்திலே இருக்குதுன்னா தாயடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் கொடுக்கும் பிள்ளை மோகம் பார்த்தே பசி மறப்பா. பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் கொடுக்கும் பிள்ளை மோகம் பார்த்தே பசி மறப்பா. நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா, நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா. பிஞ்சு விரலில் நெகங்கடிச்சு பேச சொல்லி சிரிச்சிடுவா. உனக்கு எனக்கு அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் உலகத்திலே இருக்குதுன்னா தாயடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆராரிரோ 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 ஆராரிரோ.
அம்மா நல்லா பாடுறீங்க, நம்ம ஊருக்கு வந்திருக்கீங்க.
ஆகவே ஆமாம் நடுவர் அவர்களே,
நீங்கள் 4 படத்தில் தான் பாடிருக்கீங்க, 40 படத்துக்கு மேலே பாடணும், 100 வயசுக்கு மேலே வாழணும்.
ஆமாம், நன்றி நன்றி நடுவர் அவர்களே.
என்ன
நான் எத்தனை வயசு வரையும் வாழணும்?
உன் புருஷன்ட்ட கேளு, ஒரு புருஷன்ட்ட கேட்டு என்ன சொல்ல போகிறாங்க சொல்லு.
ஆகவே நடுவர் அவர்களே, மனநிறைவான வாழ்க்கை என்பது சொத்து பத்தை விட சொந்த பந்தங்கள் தான் என்று சொல்லி உண்மையிலே பாருங்க, சொத்து பத்துங்கிறது வந்து ஒவ்வொரு மனிதனுக்கு இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும். நம்ம மாண்டு போனாலும் தூக்கி தீ வைக்க உறவுங்கிற ஒன்று இருந்தால்தான் குடும்பத்தின் மகிழ்ச்சி என்று நிலையான நிம்மதியான வாழ்க்கை நிலைக்கும் என்று சொல்லி, சொத்து பத்தோடு வாழ்வது வாழ்க்கை அல்ல, சொத்து பத்தோடு வாழ்வது வாழ்க்கை அல்ல, சொந்த பந்தங்களோடு வாழ்வதுதான் மனநிறைவான வாழ்க்கை என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. அடுத்த வருஷம் நிறையா டைம் தரேன். வாங்க. அம்மாவை பற்றி அழகாக சொன்னாங்க. கட்டுன பொண்டாட்டிக்கு நகை வாங்கி கொடுத்தா சந்தோஷப்படுவா, பெத்த பிள்ளைக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா சந்தோஷப்படும், பெத்த பையனுக்கு செல்ஃபோன் வாங்கி கொடுத்தா சந்தோஷப்படுவான். ஒரு பெத்த தாய் எப்போ எதுக்கு சந்தோஷப்படுவா தெரியுமா? என்ன வேணுமான்னு கேட்டாலே சந்தோஷப்படக்கூடியவள் தான் நம்மை பெற்றெடுத்த தாய். அப்படிப்பட்ட தாயை பற்றி அருமையாக சொல்லியிருக்காங்க. உறவுகள்ங்கிறது சரியாக இருக்கணும், சரியாக இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அந்த பணம் படுத்துகிற பாடு என்ன பாடு படுத்துது தெரியுமா? சாயந்தரம் நான் கொஞ்சம் லேட்டு, காரணம் ஒரே ஒரு ஆள் திருச்சியிலேருந்து கரூர் பஸ் ஏறி 3 பேர் சீட்டில் 3 சீட்டு முன்னாடி சன்னல் ஓரமாக உட்காந்தேன். பஸ்ஸு பஸ் ஸ்டாண்டை விட்டு தான் வெளியில் வந்துச்சு. ஒருத்தன் ஒடியாந்து என் பக்கத்தில் உட்காந்தான். பட்டையெல்லாம் போட்டிருந்தான். வெளிப்பட்டை மட்டும் இல்லை, உள்பட்டையும் போட்டிருந்திருப்பான் போல், எனக்கு தெரியலை. பஸ்ஸு எங்கே போகுதுன்னு கேட்டான். எங்கே போகுதுன்னே தெரியாமல் ஏறி இருக்கான்னா எவ்வளோ பெரிய போதையாக இருப்பான். பஸ்ஸு கரூர் போகுதுன்னு. அப்படிலாம் போகக்கூடாதே அப்படின்னா. கிரகத்தை கூட்டுறான்டான்னு எந்திரிக்க போனேன். கம்பியோடு கேட்டு போட்டு பிடிச்சிக்கிட்டான். உக்காரு நான் சன்னல்லே சாஞ்சிட்டேன். கண்ட்ரக்டர் வருவாரா? வருவார் வருவார் அப்படின்னா உங்கையில் குப்புன்னு அடிக்குது. என்னென்ன ஊர் வரும்னு கேட்டான். திருச்சி, பெட்டவாத்தலை, குளித்தலை, கரூர்னு. அப்படிலாம் வரக்கூடாதுன்னா எந்திரிக்க போனோம்னா வாந்தி எடுக்கிற மாதிரியே அவன் வாயை என் வாங்கிட்ட கொண்டு வரான், எடுத்துன்னு தொலைய மாட்டுறான். தம்பி அப்படின்னா அண்ணேன்னு மரியாதை கொடுத்துட்டேன். ஏன்னா வாந்தியை வாயில் விட்டுருவான். கரூர் ரொம்ப நாளாக அந்த இடத்துல இருக்குது, திருச்சியும் ரொம்ப நாளாக அந்த இடத்துல இருக்குது. திருச்சியை தூக்கி குளித்தலையில் வைக்கணும், குளித்தலையை தூக்கி கரூரில் வைக்கணும். என்ன சொல்கிறான்னா முடியாதுன்னா வாந்தியை வாயில் விட்டுருவான். அப்படியே செய்வோம்னே அப்படின்னே. நாங்கள் பேசினதை பின்னாடி ரெண்டு பேரும் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கானுவோ. அதில் ஒருத்தன் சொன்னால் முன்னாடி பாடுறா ரெண்டு குடியார பயலுவோ என்னம்மா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, குடித்தது அவன் மாட்டினது நான். இன்னொருத்தன் சொன்னால் இவன் கொஞ்சமாக தான் ஏற்றிருப்பான் போல இருக்குது, அந்த மூக்கு நீளமாக இருக்கவன் தாண்டா ஃபுல்லாக ஏற்றிருப்பான் போல இருக்கு, இவன் சொல்கிறதுக்கு பூரா ஆமாம் போடுறான்னா. அவன் போட்ட 180 ரூபாய்க்கு எண்ணெயை சீரழித்து விட்டான். இவ்வளவு சிக்கலில் மாற்றம் ஒரு மனுஷன். அப்போ பணமும் வேலை செய்யுது. இப்போ ரெண்டு பேரும் கடைசியில் எதுக்கு வந்தோம் தெரியாமல் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களை இறக்கி விட்டால் தான் ஒரு தீர்ப்புக்கு வர முடியும். நீங்களும் நல்லா ரசிக்கிறீங்க. சிலர்லாம் ஆத்திர அவசரம் மணி 12க்கு மேலே ஆனவனே 12:30 ஆனவனே அவசரத்துக்கு சின்ன பிள்ளை வச்சுருக்கவும் முடியாதவங்க நேற்று நாடகம் பார்த்தவங்க கொஞ்சம் பேர் போகிறாங்க. சிலர் போகலை, அங்கனே சேர்லேயே தூங்குறாங்க. அப்பப்போ முழிச்சு பார்க்குறாங்க, இன்னும் இங்கே போகலை, டப்பு உட்காந்துக்கிறாங்க. இந்த முன்னாடி தூங்குனவர் முழிச்சிட்டார் டப்புன்னு உன்னைய தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை துண்டை தண்டு தலையில் வச்சுருந்தா கண்டுபிடிக்காம இருப்பேனா? எல்லாரும் எழுப்புவேன். இப்பொழுது இந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளர், மன நிறைவான பேச்சாளர் பெரும்புலவர் அருமை தம்பி கோப்பா ரவிக்குமார் அவர்கள்.